மதருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர், கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இது ஒரு நம்ம ஒரு சின்ன மோட்டோ விலாக். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டு ஒர்க்கராக இருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது வந்து லக்ஷ்மி மில் கொக்கரக்கோ லெஃப்ட் சைடு இருக்க அந்த ஹோட்டல், அங்கேருந்து நம்ம இந்த விலாக் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி எப்போவுமே ஏர் செக் பண்ணி ஓட்டுங்க, பிரேக் எல்லாமே செக் பண்ணுங்க, மந்த்லி மெயின்டெனன்ஸ் டூ வீலருக்கு கவனிங்க. கண்ணாடி டஸ்ட்டு யாருமே மோஸ்ட்லி தொடச்சி ஓட்டுறதில்ல, அதுவே ஒரு இதுதான். அதனால் நீட்டாக தொடச்சி ரெண்டு மிரரும் நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஓட்டுங்க. கவனமாக வண்டி ஓட்டுங்க. வண்டி ஓட்டுறது வந்து அவ்வளோ முக்கியம், சரிங்களா? நம்ம ஒரு இடத்துக்கு நல்லா பாதுகாப்பாக போய் சேரணும், அதுக்காகவே வண்டி நம்ம கரெக்டாக ஓட்டணும். இதுதான் வந்து நவ இந்தியா சிக்னல். முதல்ல நிறைய சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இருந்த கோயம்புத்தூர் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. நிறைய பிரிட்ஜு அது இதுன்ட்டு. இதுதான் சிக்னல். இந்த சிக்னல்லேருந்து ரைட் சைடு போனால் இந்துஸ்தான் காலேஜ், லெஃப்ட் சைடு போனால் சித்தாபுதூர் ரோடு, அங்கே போவோம். அதே மாதிரி இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் பாருங்க, முன்னாடி போயிட்டு இருக்கோமா, அந்த கேப்ல வந்து நம்ம வண்டி மூவ் ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு இது தோணுனா மட்டுமே நீங்க அடுத்து மூவ் பண்ணி போங்க. இல்லைன்னா பொறுமையா பிரேக் பிடிச்சி போறது ரொம்பவே நல்லது. பாருங்க, பிரேக் லைட் அடிக்கிறாங்களா, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்பீடை குறைச்சி கவனமா வண்டி ஓட்டுறது நல்லது. இன்னொன்று, இந்த ரைட் சைடு ஃபுல்லாக நிறைய யூட்டன் இருக்கு. அந்த யூட்டன் வந்து டெய்லிக்கு டெய்லி மாறிட்டே இருக்கும். ஒரு யூட்டன் இப்போ ஒன்று ஒர்க் பண்றாங்கன்னா அடுத்த நாள் அந்த யூட்டன் வந்து இன்னொரு இடத்துல போட்டிருப்பாங்க. அதனால நீங்க ரெகுலரா இதை போயிட்டு டக்குன்னு யூட்டன் போட்டுடலாம் அங்கே போனீங்கன்னா திடீர்னு அடைச்சிருப்பாங்க. அது நிறைய டைம் எனக்கே அந்த மாதிரி ஆயிருக்கு. அதனால அதெல்லாம் கவனமா பார்த்துட்டு யூட்டன் இருக்கா, வழி இருக்கா, இல்லை அந்த ரெட் இது போட்டு ஸ்டிக்கர் போட்டு அடைச்சிருக்காங்களா, அந்த மாதிரி பார்த்துட்டு ஓட்டுங்க, ஓகேங்களா? எங்க போறதுனாலுமே ஒரு 50 40 அந்த ரேஞ்ச்லயே போய்க்கோங்க. அதே அதிகபட்ச ஸ்பீடு தான். முடிஞ்சளவு கவனமாவே ஓட்டிட்டு போங்க. எது பண்ணாலும் that means signals எல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அங்கே பாருங்க, கிராஸ் பண்ணுவாங்க நம்ம மக்கள், திடீர் திடீர்னு இந்த மாதிரி கை போட்டு கிராஸ் பண்ணுவாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி மெதுவா ஓட்டிட்டு போங்க. நம்ம ஃபீல்டு ஒர்க்கில் தான் இருக்கோம். ஆக்சுவலி ஹெல்த் இஷ்யூ, அதான் இருமல் வந்துட்டு இருக்கு, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம ஒரு ஒரு மிஷினரி ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கோம். அது ரெடி பண்ணி கொடுக்கறது, அது சம்மந்தமாக ஃபீல்டு ஒர்க் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். That mean bike ரொம்ப தூரம் ஓட்டுற மாதிரி தான், அந்த பொல்லாதவன் படத்தில் வர மாதிரி பைக் ரொம்ப தூரம் ஓட்டுற மாதிரி இருந்தது. பட் அந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்குமே இந்த work. But I love my work, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேசிப்பு, நேசிப்பு மீன்ஸ் that mean love. ஒர்க்கை வந்து நேசிக்கணும். பாருங்க, பாரு திடீர் கிராசிங் இந்த மாதிரி தான் நிறைய நடக்கும். தலைவன் பாருங்க இங்க வந்துட்டான், எங்க இருந்தெல்லாம் வராங்கன்னே தெரியல. இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதனால கவனமா பொறுமையா எப்பவுமே வண்டி ஓட்டிட்டு போங்க. ஹெல்மெட் மஸ்ட் மஸ்ட் மஸ்ட், சரிங்களா? இப்போ பக்கத்து வீடு சின்ன முட்டை வாங்க போறோம், ஏதோ ஒரு பொருள் வாங்க மளிகை கடைக்கு போறோம்னு வைங்களே, கண்டிப்பா ஹெல்மெட் போட்டு போகணும். அசால்ட்டா ஹெல்மெட் போடாமல் போகக்கூடாது, சரிங்களா? Helmet must for every trip, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ வர பிளேஸ் பார்த்தீங்கன்னா left side Peelamedu bus stop.
லெஃப்ட் சைடு உள்ளே போனோம்னா விகே ரோடு பீளமேடு அந்த ரோடு உள்ளே ஜாயிண்ட் ஆகும். அதே மாதிரி பிஎஸ்சி ஹாஸ்பிட்டல் லெஃப்ட் சைடில் இருக்குது. இது பிஎஸ்சி சிக்னல் முதல்ல இருந்தது, அதுக்காக நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ரைட் சைடு போனீங்கன்னா பிஎஸ்சி ஹாஸ்பிட்டலோட பேக் சைடு உடையாம்பாளையம் சௌரிபாளையம் அந்த ரோடு போகும். அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த மெட்டீரியல்லாம் லெஃப்டில் நிறைய வச்சு அடுக்கி இது பண்ணிட்டு இருப்பாங்க பிரிட்ஜ் ஒர்க் நடத்துறதுனால. அதில் அந்த இடத்துல எல்லாமே ரொம்பவுமே கவனமாக நீங்கள் போகணும், சரிங்களா? தேவைக்கேற்ப ஹாரன் யூஸ் பண்ணணும். ஹாரன் வந்து ஒரு முக்கியமான ஒன்று. ஏன்னா ஹாரன் வந்து மற்றவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக கூட இருக்கும். அதனால நீங்கள் தேவைக்கு ஏற்ப மட்டும் அதை யூஸ் பண்ணாலே போதும். அதனால ஒரு நீட்டான ஹாரன் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். நம்ம பார்த்தீங்கன்னா ஹோண்டா சைன் வச்சுருக்கோம். பட்டு நம்ம அந்த ஹாரன் சவுண்டு நமக்கு கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் இதுக்காக நான் பல்சரோட ஹாரன் வந்து நம்ம வண்டியில் ஃபிட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் நல்லா சவுண்டு கொஞ்சம் அதிகமாக கேட்கும். அது ஏன்னா நம்ம ஃபீல்டில் இருக்கிறனால சில இடங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வேகம் தான், ரொம்ப வேகம் இல்லை, அதிவேகம் இல்லை, மித வேகம்ல போகிறனால தேவைப்படுறதுனால வச்சுருக்கேன் அதுக்காக. மற்றபடி சரி கொஞ்சம், ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய டிராஃபிக்கில் ஓட்டுற மாதிரி தான் இருக்குமே நம்ம ஃபீல்டு ஒர்க் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தகுந்தனால வச்சுருக்கேன். அதே மாதிரி காரோட சிக்னல்ஸு, பிரேக் லைட்டு, காரோட இண்டிகேட்டர்ஸு எல்லாமே கவனித்து ஓட்டுங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறதான், ஒரு லெஃப்டில் பாருங்கள், ஒரு குட்டியான வண்டி போயிட்டுருக்கு, ஒரு கார் போயிட்டுருக்கு, சின்ன சந்து இருக்குது. இங்கே பாருங்கள், இதே மாதிரி இது கிருஷ்ணம்மாள் சிக்னல் வந்து சின்ன சந்து இருக்குது. உங்களால் போக முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் போனால் சரி. அதே மாதிரி ஆம்புலன்ஸ் சவுண்டுக்கு வந்து எப்போவுமே கீப் லெஃப்ட் போயிருங்க. மற்ற வண்டி எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, நீங்கள் நின்று போங்க, அவசரம் இல்லை. ஏன்னா ஆம்புலன்ஸ் வந்து மேபி அவங்க இன்னொரு உயிரை காப்பாற்ற போயிட்டு இருக்காங்க. இது அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருப்பாங்க, இல்லை அந்த ஆக்சிடென்ட் ஸ்பாட்டுக்குமே போயிட்டு இருப்பாங்க. அதனால கீப் லெஃப்ட் அது போயிட்டீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க போயிடுவாங்க. அந்த ஆம்புலன்ஸில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்ல குணமடைஞ்சுன்னு ஒரு வேண்டுதல் அவங்களுக்காக. இங்கே பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான். அந்த ஸ்டெப் சைடு அந்த வால் அந்த பேரிகார்டோட இது இருக்குது, அந்த சந்து, அதில் நம்ம போயிட்டுருக்கோம். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பீளமேடு போலீஸ் ஸ்டேஷன் வரும். ரைட் சைடு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரும், அது என்னது, Funmall road, Funmall, Funmall, right side Funmall, correct. அங்கே ஃபன்மால் இருக்குது. அதுலேருந்து நேராக போனாலும் இந்த சௌரிபாளையம், மசக்காளிபாளையம், ஓப்ஸு அந்த வழியும் போகலாம், சரிங்களா? அங்கே பாருங்க, இண்டிகேட்டர் இவர் போடுறாரா, பட்டு அவர் வளையலை, ஒரு இதுக்கு வந்தார், நம்ம அதுக்குள்ளே முன்னாடி கொஞ்சம் இது எடுத்து போயிட்டோம். சுகி அண்ணா ஹாய். முன்னாடி நம்ம போயிட்டுருக்கோம், சரிங்களா? இன்னைக்கு இந்த நம்ம விலாக் நம்ம சும்மா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் போட்டுட்ருக்கோம். இதில் எங்கெங்கே என்னென்ன இருக்குது, சின்ன சின்ன ரோடு சிக்னல்ஸ், இந்த யூட்டர்ன்ஸு, பிரிட்ஜு, இது எல்லாமே நம்ம சொல்லிட்டு வருவோம், சரிங்களா? இது மேலே இந்த பாலம் வேலை ஆகிட்டு இருக்கு. இது வந்து எங்கன்னா ஓப்ஸுக்கு முன்னாடி வருது, பன்மால் கொஞ்சம் முன்னாடி போகிற மாதிரி, இது போகிற மாதிரி இந்த ரோடு.
நம்ம போயிட்டுருக்கோம். கவனமாக வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, ட்ரிங்க் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி எல்லாமே சிக்னல்ஸ் எல்லாமே ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி போங்க, பீப்புள் கிராஸ் பண்ணுவாங்க. அப்புறம் உங்கள் உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, கரெக்ட் டைம் சாப்பிடுங்க, தூங்குங்க, சரிங்களா? காலையில் ஜஸ்ட் ஒரு வாக்கிங் போங்க. இந்த விலாகு நம்ம இதோட முடிக்க போகிறோன்னு நினைக்கிறோம். இன்னும் நிறைய நேர்கொண்டு நிறைய இது நான் இது பண்ணலான்ட்டு இருக்கேன், போடலான்னு. உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இது வந்து pelican signal, okay, new signal. இந்த சிக்னல் பற்றி நான் அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இந்த சிக்னல் என்ன, எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? நேசிப்புகளுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேற்கொண்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. மகிழ்வித்து மகிழ். Thank you for all. நேசிப்புகளுக்கு நன்றி.